அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பிஜேபி என்ற பாசிச கட்சி இந்த நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய செயல்பாடுகளை மிகப்பெரிய அளவிற்கு கட்டவிழ்த்து விட்டு வருவதை நாம் எல்லாம் பார்க்கின்றோம். அதுல கடந்த வாரம் இவர்களுடைய உண்மை முகம் எந்த அளவிற்கு ஒரு கேடுகட்ட ஒரு முகம் என்பதை அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. அதாவது வந்து மோடி செய்யக்கூடிய கேடுகட்ட செயல்பாடுகளை இந்த ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு விஷயத்துல எந்த மாதிரி நாடு அழிவு பாதையில நோக்கி போய் கொண்டிருக்கின்றது என்பதை பலரும் பல்வேறு விதமான முறையில அம்பலப்படுத்தி வருகின்றார்கள், பல்வேறு ஆதாரங்களை வைத்து. அதுல இந்த ஜோதிமணி என்ற காங்கிரசினுடைய ஒரு பெண் சகோதரி, அந்த பெண்மணி வந்து மோடியினுடைய செயல்பாடுகளை அம்பலப்படுத்தி அவங்க வந்து ஸ்டேட்டஸ் போடுறாங்க. போட்டா இதை வந்து இவர்கள் வந்து ஜீரணிக்க முடியவில்லை. பிஜேபியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, கருத்தை கரு கருத்தால் எதிர்கொள்ள மாட்டார்கள், வேற மாதிரியான குறுக்கோளில போய் இப்படி கருத்து சொல்லக்கூடியவர்களை ஒண்ணுமில்லாமல் ஆக்குவதுதான் இவர்களுடைய ஒரு கேடுகட்டத்தனம். அந்த அடிப்படையில அந்த ஜோதிமணி என்ற அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த ஜோதிமணி என்ற அந்த பெண்ணினுடைய போன் நம்பரை எடுத்து, அந்த போன் நம்பர் வாட்ஸ்அப் நம்பரை எடுத்து, வாட்ஸ்அப் நம்பரை இவர்களாக ஒரு குரூப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆபாசமான முறையில அருவருக்கத்தக்க வகையில கேடுகட்ட வாசகங்களை வச்சு திட்டுறது. அந்த பெண்ணுடைய நம்பரையும் சேர்த்து இணைத்து விட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா சொல்ல நாக்கூசக்கூடிய விதத்துல, பொதுமொழியில பேசவே முடியாது அதை பத்தி, அப்படிப்பட்ட வாசகங்களால பெண்ணுடைய பாலியல் உறுப்புகளை சொல்லி அவ்வளவு மோசமான முறையில திட்டி அந்த பெண்மணியை வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க, கேடுகட்ட முறையில திட்டுறான். என்னடா அப்படின்னு பார்த்தா, கடந்த வாரம் தான் ஒரு பெண்மணி வந்து பிஜேபியில இருந்து ஒரு பெண்மணி வெளியே வந்தாங்க. வெளியே வந்து ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்படி வந்து பிஜேபியையும் மோடியையும் விமர்சனம் செய்யக்கூடியவர்களை ஆபாசமான முறையில திட்டுவதற்காகவும் அவர்கள் மேல் அவதூறு சொல்வதற்காகவுமே தனி ஒரு பிரிவு வச்சு நடத்துறாங்களாம். ஆபாச பிரிவு அதுக்கு பேரு, அசிங்கமா திட்டக்கூடிய பிரிவு, அவதூறு சொல்லக்கூடிய பிரிவு. இதுக்குன்னே தனியா போய் சம்பளத்துக்கு ஆள் போட்டு வச்சிருக்காங்க. ஆள் போட்டு பல குழுக்களா பல ஆட்களை செட் பண்ணி வச்சுக்கிட்டு யாரு கருத்து சொல்றாங்களோ அவங்களுடைய அந்த பேஜில போய் கேடு கட்ட முறையில திட்டு. அப்ப விக்ஸ் ஆயிடுவானா இல்லையா? அவனுடைய தாய், அம்மா, தங்கச்சி, அக்கா, பொண்டாட்டி எல்லாரும் இழுத்து திட்டினா என்ன ஆகும்? பேச பயந்துட்டு ஓடிடுவாங்களா இல்லையா? அம்மாடி இப்படிலாம் திட்டுறாங்க, ஏதாவது மன உளைச்சல் ஏற்படுது. இந்த மாதிரியான வேலையை செய்வதற்காகவே ஒரு குழு அமைச்சு அதுக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க இவங்க. அதை வந்து அந்த பெண்மணி, ஒரு பெண்மணி என்ன செஞ்சிருக்காங்க, இந்த அமீர் கான் வந்து ஒரு செய்தியை சொன்னார், இந்த மாதிரி நாட்டுல வந்து சைப்புத்தன்மை இல்லாம போச்சு அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னார். என்னுடைய மனைவி இந்த நாட்டிலே வாழ பயப்படுறாங்க. உடனே கிளம்பிட்டாங்க, பாகிஸ்தானுக்கு ஓடு, அப்பனா சாவு, இந்த நாட்டுல இருக்காது அப்படின்னு சொல்லி பேசினா எல்லாமே இவங்க பார்த்த வேலைதான். இது வந்து அந்த அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்க, சம்பளத்துக்கு வேலைக்கு ஆளை புடிச்சு இன்னைக்கு அமீர் கானை திட்டணும், இன்னைக்கு வந்து இந்த இந்த குரூப்பை திட்டணும், இன்னைக்கு இந்த காங்கிரஸ்ல உள்ள இந்த பொம்பளையை திட்டணும்னு வேலை. எப்படின்னு பாருங்க, எவ்வளவு பெரிய கேடு கட்ட வேலைன்னு பாருங்க. இதுக்கு காசு கொடுத்து மோடியை போல்றதுக்கும் தனியா காசு கொடுத்து அவரை இவரெண்டு வந்துகிட்டு போல்றதற்கும் அப்படியும் ஆள் வச்சிருக்காங்க. மோடியை திட்டக்கூடியவர்களை விமர்சிக்கக்கூடியவர்களை எதிர்த்து திட்டுவதற்கு தனியா ஆள் வச்சிருக்கிறான். ஆள் வச்சு இது போன்று வந்து அப்படி ஒரு பொம்பளையை வச்சு திட்ட சொல்லியிருக்காங்க. அந்த பெண் என்ன செஞ்சிருக்காங்க, அமீர் கான் நான் ரொம்ப மதிச்சுக்கிட்டு இருக்கேன், இவரை போய் இப்படி திட்ட சொல்றீங்களேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வெளியே வந்துதான் அது வந்து ஒரு தனி புத்தகமே போட்டு அம்புட்டை ஆதாரத்தை ஃபுல்லா வெளியே விட்டுருச்சு. இப்ப இந்த ஜோதிமணி விஷயத்துல இன்னும் கன்ஃபார்ம் ஆகுது. அவங்க அந்த மோடியை பத்தி பேசினோனையுமே மோடியை பத்தி எழுதினோனையும் என்ன செய்யறாங்க, கண்ணா பின்னான்னு மோசமான இதுல திட்டி கடைசியில் அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஜோதிமணி என்ற சகோதரி அம்புட்டையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பாருங்க இவன் என்ன என்ன மாதிரிலாம் திட்டிருக்காங்கன்னு சொல்லி பொது வெளியில போட்டு விட்டாங்க. பேஸ்புக்ல போட்டு விட்டவனையும் அதை வந்து News செவன்ல இருந்து விகடன்ல இருந்து அதே மாதிரி வந்துகிட்டு புதிய தலைமுறை எல்லாமே டோட்டலா அனைத்து பத்திரிகைகளும் இதை ஒரு பெரிய செய்தியா போக்கஸ் பண்ணி போட்டு விட்டாங்களா. இப்ப தலையை பிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க, ஆகா என்னடா இது இப்படி கேவலமா போச்சே, நம்மளுடைய வண்டவாளம்லாம் வெளியே வந்துருச்சே என்று இவர்கள் கூனி குறியக்கூடிய ஒரு நிலையை அடைந்திருக்கின்றார்கள் என்றால் இதுதான் பிஜேபியினுடைய வேலை. யாரை பத்தி யாராவது ஒன்று ஒரு செய்தியை சொன்னா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணுமா இல்லையா? அப்படி கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாமல் இப்படி பெண்களை வந்து கேவலப்படுத்தி பேசக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய நிலைமை போகின்றது என்றால் அப்ப இது எவ்வளவு பெரிய கேவலம். பிஜேபியினுடைய மாநில தலைவி தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பொம்பளை தானே, அந்த தமிழிசை சவுந்தரராஜனுடைய நம்பர் எடுத்து இதே மாதிரியே எவனாவது செஞ்சான்னா இவங்க ஒத்துக்குருவாங்களா? அது எவ்வளவு பெரிய கேவலம் உனக்கு. அப்ப அது தப்பு தானே. அப்ப நீ என்ன செய்ய வேண்டும்? இதுல வந்து பெண்களை நாங்க தான் பாதுகாக்கிறோம். இதுல வேற பெண்ணடிமையை நான் பெண்ணடிமையை நாங்கள் ஒழிக்க வந்திருக்கிறோம், பெண்களை நாங்கள் பாதுகாக்க வந்திருக்கிறோம் என்று சொல்லி இவர்கள் போடக்கூடியது ஒரு இரட்டை வேடம் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, இதுக்கு வந்து சில பேர் வந்துகிட்டு கொடி பிடிச்சுக்கிட்டு என்ன செய்கின்றார்கள், இந்த ஹெச் ராஜான்னு ஒரு ஆள் இருக்காருல்ல, அவருடைய பேர் என்ன? ஆமாங்கிறேன் இல்லைங்கிறேன். அவருடைய பேர் ஒரு நிமிஷத்துல ஒரு விஷயத்த சொல்லுவாரு, ஆமாங்கிறேன்னு. என்னங்க இப்படி சொல்றீங்களே? இல்லங்கிறேன். என்னங்க இப்பதானங்க சொன்னீங்க? இல்லங்கிறேன், நான் சொல்லவே இல்லைங்கிறேன்னு. என்னங்க இப்படி பேசுனது உண்மைதானங்க? ஆமாங்கிறேன். அப்புறம் எங்க மறுக்கிறீங்க? இல்லங்கிறேன். இப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பான் மாத்தி மாத்தி. இந்த ஆள் என்ன செய்யறான், இவன் வந்து இதை நியாயப்படுத்திக்கிட்டு அது வந்து இந்த அளவுக்கு திட்டி இருக்க கூடாது எப்படின்னு பாருங்க. அது பெண்மையை திட்டி இது பண்ணி இருக்க கூடாது, அதை நானும் கண்டிக்கிறேன். ஆனா வந்து இது சரியில்லை, இவங்க சொன்னது சரியில்லைன்ற மாதிரி அப்படி நியாயப்படுத்தி செய்திகளை போட்டு கடைசியில் என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தா Islam த்தை தாக்குறாராம். யாரு? இந்த ஹெச் ராஜான்றவரு Islam த்தை தாக்குறாராம். எப்படி தாக்குறாரு? இந்த முகமது சமின்னு சொல்லிட்டு இந்திய கிரிக்கெட் டீம்ல ஒரு ஆள் விளையாண்டுகிட்டு இருக்கான், முகமது சமின்னு சொல்லிட்டு. அவன் ஒரு முஸ்லீம். அவன் இந்த முகமது சமி என்ன செஞ்சிருக்கான், அவன் பொண்டாட்டியோட இருந்து ஒரு போட்டோ எடுத்து போட்டிருக்கான். பார்த்தா ஆபாசமான ஒரு முறையில ஒரு போட்டோ, சி அந்த இதெல்லாம் இல்லாம ஜாக்கெட்டு பொம்பளை வந்துகிட்டு அடக்க ஒடுக்கமா ஒழுக்கமா ட்ரெஸ் போடணுமா இல்லையா, அசிங்கம் பிடிச்ச உள்ள அந்த உடல் உறுப்புகள்லாம் வெளியே தெரிகிற மாதிரி ஆபாசமான ஆடை அணிந்து தன்னுடைய மனைவியினுடைய போட்டோவை அவன் சேர்த்து அவன் பேஸ்புக்ல போறான். பாருங்க எந்த அளவுக்கு முஸ்லீமா இருந்துகிட்டு எவ்வளவு கேவலமா இருக்காங்கன்னு பாருங்க. இப்படி போட்டோவை போட்ட உடனேயும் கடுமையான முறையில அது விமர்சனம் ஆகுது. இந்த மாதிரி வந்துகிட்டு இது இந்தியாப்பா, ஐரோப்பா கண்ட்ரில நீ வசிக்கல, ஐரோப்பா கண்ட்ரில தான் இந்த மாதிரிலாம் ஆபாச படம்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீ இருக்கிறது இந்திய நாட்டுல இருக்கிற என்று சொல்லி எல்லாரும் முஸ்லீம் சகோதரரும் திட்டுறாங்க. பொதுவாரியா வந்துகிட்டு ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தவனும் உள்ளவே திட்டுறான். அந்த கமெண்ட்ல கீழே போடுவாங்கல்ல, அந்த கமெண்ட்ல திட்டுறாங்க. உடனே இவர் வக்காலத்து வாங்குறாரு. என்னது, ஹச் ராஜா களத்துல இறங்கிட்டாரு. இந்த மாதிரி வந்துகிட்டு முகமது சமி அவர் எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தெரியுமா, பொண்டாட்டி படத்தை இப்படி போட்டா நல்ல மனிதர் ஆயிடுவார் இவருக்கு, சரியா? இப்படிப்பட்ட ஒரு வேகப்பந்து வீச்சாளர் அவரு, நாட்டுக்காக அர்ப்பணம் பண்ணி இருக்கிறாரு. அவரை போய் இந்த மத வெறியர்கள், பெண்ணடிமையை போதிக்கக்கூடிய இஸ்லாமிய வெறியர்கள், இஸ்லாமிய தீவிரவாதிகள் இப்படி எல்லாம் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதை நியாயப்படுத்தி இதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்துல இன்னொரு ஒரு ஆபாச போட்ட வெளியிட்டு இருக்காரு அவரு. யாரு? அவன் சும்மா இருக்க மாட்டான் போல, இவன் கொஞ்சம் கொஞ்சமா அளவு குறைச்சு குறைச்சு ஒன்னா போட்டோ எடுத்து போடுறான். இது எங்க கொண்டே முடிய போகுதுன்னு தெரியல. இந்த திட்டினோம்னா இப்போ வேற இன்னொரு ஒரு ஆபாச போட்டோவை போட்டிருக்கான். இப்ப மறுபடியும் ஏதாவது சொன்னாங்கன்னா மறுபடியும் ஒண்ணும் இல்லாம போடுவானா என்னன்னு தெரியல. இந்த அளவுக்கு கேடு கெட்டத்தனமா ஒருத்தன் நடந்துகிட்டு இருக்கலாம். அதை போக்கஸ் பண்ணிக்கிட்டு இதுக்கு அவர் பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்தில் இன்னொரு ஒரு போட்டோ வெளியிட்டு இருக்கிறார். முதல்ல இந்த ஹெச் ராஜாவுக்கு சொல்லிக் கொள்கின்றோம், ஒழுக்கம் கலாச்சாரம்னு ஓஆள் தானே ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க. இந்த இந்திய கலாச்சாரத்தை பத்தி எவன் அதிகமா பேசுறா? லவ்வர்ஸ் டேல போய் வந்துகிட்டு காதலர்களை அடிச்சு வெளுக்கிறது யாரு? இந்த மாதிரி ஆபாச ஆடை அணிய கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு வன்முறையை தூண்டுறவன் யாரு? உன் ஆள் தானே செய்யற, உன் ஆளு தான் போய் போட்டிருக்கிறான் இந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போடாதான்னு. அதை Islam த்துக்கு எதிராக திருப்பினான். எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு கொடூர புத்தின்னு பாருங்க. ஏன்னா இது ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தவனும் அப்படி சொல்லுவான். இதே இது எச் ராஜாவுக்கு என்ன சொல்றோம், உன்னுடைய மனைவியினுடைய போட்டோவை இந்த மாதிரி நீ போட்டவை நாங்க அதை கண்டிப்போமா இல்லையா? எச் ராஜா உனக்கு என்ன பாச்சு, நல்லா தானே இருந்த, ஏன் இப்படி உன் முன்னாடி போட்ட இப்படி போட்டேன்னு கேட்போமா இல்லையா? எல்லாரும் கண்டிப்பார்கள். ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தவரும் கண்டிப்பார்கள். இதே தமிழிசை சவுந்தரராஜனே இருக்கட்டுமே, முகமது சமி பொண்டாட்டி போட்ட ட்ரெஸ் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டு போஸ்ட் கொடுத்தா நமக்கு திட்டம் மாட்டோமா? ஏங்க இந்த மாதிரி வந்துகிட்டு ஒரு பிஜேபியினுடைய தலைவியா இருந்துகிட்டு இப்படி ஆபாச ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறீங்கன்னு கேட்போமா இல்லையா? அப்ப இது மதவெறியா? இது பெண்ணடிமைத்தனமா? இதே ஹெச் ராஜாவுக்கு நம்ம அறைகூவல் விடுக்கின்றோம். இதே திருப்பதி தேவஸ்தானத்துல போட்டார்களே சட்டம், என்ன சட்டம் போட்டார்கள்? ஆபாச ஆடை அணிந்து கொண்டு பெண்கள் திருப்பதி கோயிலுக்குள்ள உள்ளே நுழையக்கூடாது, அப்படி அவர்கள் நுழைவார்களே ஆனால் அவர்களை தேவசம் போர்டு அதிகாரிகள் தூக்கி வெளியே வீசுவார்கள் என்று போட்டார்களே, சொல்லு பார்ப்போம். மதவெறி என்று சொல்லு, அது பெண்ணடிமைத்தனம் என்று சொல்லு. மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில்ல பெண்கள் ஆபாச ஆடை அணிந்து உள்ளே வரக்கூடாது என்று போட்டார்களே சட்டம், சொல்வாரா? இதை சொல்வாரா? இது போன்றது இந்த மாதிரி வந்துகிட்டு பெண்ணடிமைத்தனத்தை கபாலீஸ்வரர் கோயில்ல போதிக்கின்றார் என்று சொல்வாயா? சொல்ல மாட்ட. இது அந்த சபரிமலைக்குள்ள பெண்கள் உள்ளே நுழையக்கூடாது என்று போட்ட சட்டத்தை ஆதரித்தவர் தானே இந்த ஹெச் ராஜா. அது வந்து மத விஷயத்துல தலையிடக்கூடாது கோர்ட்டுலாம் என்று சொன்ன ஆள் பேசுறான். ஆபாச ஆடை அணிந்த முகமது சமி என்ற அவனுடைய பொண்டாட்டி ஆபாச ஆடை அணிந்ததை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இஸ்லாமிய மதவெறியர்கள் இப்படி வந்துகிட்டு இதை எதிர்க்கின்றார்கள், இதுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும். நல்ல அடி கொடுங்கப்பா, நல்ல நாங்க என்ன செய்யறோம், ஒழுக்கமான ஆடை தான் அணிய வேண்டும் என்று நாங்க சொல்றோம். இப்படிலாம் நீ அணியக்கூடாது. இந்த ஹெச் ராஜாக்கும் சொல்றோம், தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் சொல்றோம். ஹெச் ராஜாவே உங்களுடைய மனைவி, உங்களுடைய மக, இவங்களை எல்லாம் ஒழுக்கமான ஆடை அணிய சொல்லிதான் இப்ப நாங்க அறிவு சொல்லி உங்களுக்கு நாங்கள் அறிவுரை சொல்றோம். நீ இதுக்கு பதிலடி கொடுக்கணும். இப்ப நாளைக்கு கொடுப்பியா? என்னடா சொன்ன, என் முன்னாடியா ஒழுங்கான ஆடையை அடிக்க சொல்றீங்க, நாங்க இப்ப பதிலடி கொடுக்கிறேன் பாரு, இத்தனாம் தேதி என்னுடைய மனைவியினுடைய ஆபாச போட்டோவை நான் வெளியிட போறேன் ஹெச் ராஜா சொல்லுவாரா? கேவலம் இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட கேவலப்பட்ட வேலையை செய்வது வந்து இவர்களுக்கு வந்து என்னன்னா Islam த்தை எதிர்க்கணும், முஸ்லிம்களை எதிர்க்கணும், Islam த்துக்கு எதிராக நடக்கக்கூடியவனை ஒழுக்க கேடை ஏற்படுத்தக்கூடியவனை தூக்கி பிடிக்க வேண்டும். அது எப்படி தன்னுடைய வீட்டில் உள்ள பெண்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிருக்குன்னா அப்ப இது எவ்வளவு பெரிய கேவலம். இது ஒரு பக்கமா. இன்னொரு ஒரு கிரிக்கெட் பிளேயர் விளையாண்டுகிட்டு இருந்தான், முகமது கைஃபுன்னு சொல்லிட்டு. முகமது கைஃபுன்னு ஏற்கனவே இந்தியா டீம்ல இருந்தான். அவன் என்ன செஞ்சிருக்கான், காசை வாங்கிட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சிருக்கான். யோகால சூரிய நமஸ்காரம் செஞ்சு சூரியனை வணங்குற மாதிரி போட்டோ போட்டு விட்டவனையும் நம்ம ஆளுங்க போய் திட்டி இருக்கிறாங்க, தொழுகிற மாதிரி போட்டோ போடுறாங்க, ஏன்டா அப்படி சூரியனை வணங்குற மாதிரி போட்டோ போட்டிருக்க அப்படின்னு சொல்லி செய்திகளை போட்டிருக்காங்களா? அதுக்கு இதே ஹெச் ராஜா இப்படி எல்லாம் மதவெறியோடு பேசலாமா? இப்படி மதவெறி கருத்தை சொல்லலாமா? முகமது கைஃப் எப்படிப்பட்ட ஒரு அறிவாளி, சூரியனை வணங்குற அறிவாளியா?
அறிவுள்ளவன் சூரியனை வணங்குவானா? என்னன்னு கேட்டா சூரியன் நமக்கு ஒளி தருது, அதனால சூரியனை வணங்குறது. அது கிறுக்குத்தனம் இல்ல? ஒரு அறிவாளி செய்வானா இத? கிறுக்குத்தனத்தை Islam ஒரு காலத்திலையும் ஆதரிக்காது. அறிவுபூர்வமா நீ சிந்திச்சு பாரு. இப்ப இங்க உட்கார்ந்து இருக்கோம், இந்த ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, மைக்கை வச்சு பேசுறேன். இப்ப முடிச்சவனையும் மைக்குக்கு நன்றி சொல்றேன். மைக்கே நல்ல முறையில் என்னுடைய பேச்சை ஒளிபெருக்கி தந்ததால் உனக்கு நன்றி. ஃபேனே நல்லா சுத்து நான் அரை மணி நேரம் உனக்கு நன்றி. லைட்டே நல்லா எரிஞ்ச உனக்கு நன்றின்னு சொன்ன என்ன நினைப்பீங்க? மரங்கள் போச்சா இல்ல யோசனை யோசனை பண்ணுவோமா இல்ல? இப்படி ஒருத்தன் சொல்றான்னு வைங்க. இதே எச் ராஜாவே என்ன செய்யறாரு, ஒரு கார்ல இறங்கி வர்றாரு. கார்ல இறங்கிட்டு டயருக்கு போய் நன்றி சொல்றாரு. டயரை நல்லா ஓட்டிட்டு வந்த, நல்லா உருண்டு வந்த உனக்கு நன்றின்னு சொன்னா லூசு போயில ஏன்டா டயருக்கு போய் நன்றி சொல்ற, ஒழுங்கா ஓட்டிட்டு வந்த டிரைவருக்கு சொல்றான்னு சொல்லுவோமா இல்லையா? அப்ப படைப்பினங்களுக்கு போய் நன்றி சொல்றியே, அதுக்கு அறிவு இருக்கா? அதுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கா? சூரியனுக்கு போய் நன்றி சொல்றியே, சூரியனை படைச்ச இறைவனுக்கு நன்றி சொல்லு. இதுதான் Islam, இதுதான் அறிவுபூர்வமான மார்க்கம். அதுக்கு முகமது கைப் என்ற ஒரு கிறுக்கு பைய அவன் காசை வாங்கிட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சான்னா ஏண்டா Islam த்துல பிறந்து கொண்டு இறைவனை மட்டுமே வணங்கி வழிபடப்பட வழிபட வேண்டும் என்ற ஒரு அறிவுபூர்வமான ஒரு மார்க்கத்தில் இருந்துகிட்டு இப்படி சூரியனை போய் வணங்கிட்டு இருக்கேன்னு கேட்கிற நியாயம் தானே? இது எல்லாத்தையும் கேட்க தானே செய்யறோம். இந்த மாதிரி மாட்டுக்கு போய் நன்றி செலுத்துறன்ற பேர்ல ஜல்லிக்கட்டு கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல கொடுமைகள் நடக்குது, அதெல்லாம் கண்டிக்க தானே செய்கின்றோம். அந்த மாதிரி கூடாது என்று தானே சொல்கின்றோம். அப்ப இதுல மதவெறி எங்க வந்துச்சு? அறிவுபூர்வமா சிந்திச்சு பாரு என்று சொன்னால் அது அவரு முகமது கைப் என்ன செய்யறாரு, அவங்க விளக்கம் கொடுக்கிறார். அது வந்து நான் சூரியனை வந்து வணங்குறது, சூரிய நமஸ்காரத்துக்கும் Islam த்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப உனக்கு விளங்கிருச்சா இவன் Islam னா என்னன்னு விளங்கி வச்சிருக்கான்னு பாருங்க. Islam அனைத்திலையும் சிந்திக்க சொல்லும், எல்லாத்துலயும் தலையிடும். அப்ப நீ வணங்கக்கூடிய ஒரே இறை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி தானே நீ Islam த்துக்குள்ள வந்திருக்க. அப்ப கலிமாக்கு உனக்கு பொருள் தெரியவில்லையா? அந்த முகமது கைப்புக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். அறிவை கொண்டு போய் சிந்திச்சு பாரு, காசை வாங்கிட்டு என்ன வேணாலும் செய்யலாமா? அப்ப இது தவறு என்பதை வந்து அச்சு ராஜாவுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம், முகமது கைப்புக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். தப்பு யாரு செஞ்சாலும் தவறாக பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் முஸ்லீம் செய்யறதுனால அதை நியாயப்படுத்த மாட்டோம் என்பதை இங்க நாம சிந்திக்க வேண்டும். அப்ப அறிவுபூர்வமாக இந்த விஷயத்தில் அணுகிறது தான் சரி என்பதை விட்டு விட்டு அதுவும் Islam த்தை எதிர்க்க வேண்டும் என்பதனால் இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான விஷயங்களை இவர்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக இவர்களுக்கு சரியான அந்த சத்திய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து நிறைவு செய்கின்றேன். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.